வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamland சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா, புளியம்பட்டியிலிருந்து நம்பியூர் செல்லும் பாதையிலிருந்து புளியம்பட்டி பஸ் நிலையத்திலிருந்து 4வது கிலோமீட்டர் தூரத்துல கட் ரோடு தார் ரோடு பேஸ்ல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமியினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா சரியா 3 ஏக்கருங்க. தார் ரோடு பேஸ் எவ்வளவுன்னு கேட்டோம்னா 158 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இது வந்து அமையவிருக்கிற தேசிய 4 வழிச்சாலைக்கு மிக அருகாமையிலே சரியா 1 கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இப்ப தேசிய 4 வழிச்சாலைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, கோவை டு சத்தி செல்லும் தேசிய 4 வழிச்சாலைக்கு மிக அருகாமையில தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இப்ப நம்ம இந்த பூமியை ஒட்டி இருக்கிற தோட்டத்தை தாங்க நாம பார்க்கறோம். இங்க வந்து தென்னந்தோப்பு, புகையிலை, மக்காச்சோளம், மல்லிகைப்பூ இந்த மாதிரி விவசாயங்கள் நிறைந்த பகுதியில தாங்க நம்ம பார்க்குறோம். நம்ம இந்த 3 ஏக்கருக்குமே வந்து ஒரு போர் போட்டு இலவச மின்சாரம் வாங்கினாலும் விவசாயம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. இப்போ இந்த பூமி 3 ஏக்கர் பார்த்தோம்னா இது வந்து இப்போதைக்கு வந்து மானாவாரி பூமியாக தாங்க இருக்குது. இதை வந்து நம்ம விவசாய பூமி மாத்தோம்னாலுமே போர் போட்டு இலவச மின்சாரம் வாங்குற அளவுக்கு பக்கத்திலேயே மின்கம்பங்களோட வசதியும் இருக்குதுங்க. ஓகே வேஸ், இந்த 3 ஏக்கரில் வந்து எல்லா வசதிகளையும் எல்லாத்தையுமே பார்த்துட்டோம், விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சிட்டோம். இது வந்து அதாவது வந்து வர இருக்கிற சத்தி டு கோவை செல்லும் தேசிய 4 வழிச்சாலைக்கு மிக அருகாமலே சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த 3 ஏக்கர் பூமி தார் ரோடு கட் ரோடு பேஸில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த பூமி 3 ஏக்கரில் வந்து பூமி உரிமையாளர் என்ன விலை கேட்குறாங்கன்னா, ஒரு ஏக்கரனோட விலை வந்து 56 லட்சம் ரூபா கேட்குறாரு. நாம் உடன் கிரயம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகே வேர்ஸ், மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.